ஒரு பாலைவனத்துல ஒரு அழகான கியூட்டான செக்கச்சவேன்னு இருக்க ரோசாப்பூ செடி இருந்தது. அந்த ரோசாப்பூ ரொம்ப தலக்கணம் பிடிச்சது. அது மட்டும்தான் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமை பாராட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, அந்த ரோசாப்பூ செடி பக்கத்துலயே ஒரு கற்றாழை செடி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த ரோசாப்பூ செடிக்கு ரொம்ப வருத்தம். அந்த ரோசாப்பூ செடி அந்த கற்றாழை செடிய, நீ என்ன இப்படி இருக்க, நீ போய் என் பக்கத்துல இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் அந்த கற்றாழை செடி அமைதியாவே இருக்கும். பக்கத்துல இருக்க எல்லா செடிங்களும் அந்த ரோசாப்பூ செடிக்கு எப்படியாவது புரிய வைக்க முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் அந்த ரோசாப்பூ செடி நான் தான் பெரிய அழகு அப்படின்ற மாதிரியே இருந்தது.
ஹே கியூட்டீஸ், இந்த வீடியோட ஃபுல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. என்னோட ஸ்டோரி நரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Mah Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.